உங்க கேமரால எந்த பிரச்சனையும் இல்ல எல்லாம் சரியா இருக்கு நீங்க என்னோட பழைய கஸ்டமரா இருக்கிறதால மூணு தடவை தரவ செக் பண்ணிட்டேன் நீங்க எப்பவாவது யாரையாவது போட்டோ எடுக்க மாட்டேன்னு சொல்லிருக்கீங்களா உங்களுக்கு எப்படி தெரியும் இங்க பாரு என் வயசுக்கும் அனுபவத்துக்கும் எல்லாம் தெரியும் நான் இப்ப சொல்றத தெளிவா கேட்டுக்க ஆசைப்பட்டவங்களோட எண்ணம் எப்படி இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ம் உன்ன விரும்பினவங்க மேல இருக்காங்க சுமார் கல்லிபாய் ஏ பயமா இருக்கா இந்த உயிரை பத்திரமா பாதுகாத்து வைங்க தம்பி விலமதிக்க முடியாத உயிர் அது இது உங்களோட முதல் காதலி இது உங்களோட ரெண்டாவது காதலி ரெண்டையும் சோனியா ஓ மேக்கப் செட் நான்

என்ன விளையாடுற சொன்ன எங்க இருக்க அசோக் நான் கிண்டில இருந்து பேசுறேன் கிண்டி ஏன் போன் கட் பண்ற சரி கேளு நான் மேகசின்ல ஒரு ஆர்டிகல் படிச்சேன் அதுல ஆத்மாக்கள் இருக்குறது உண்மையான ஆதாரத்தோட போட்டுருக்க நம்ம போய் அந்த ரைட்டரை பார்க்கணும் நம்ம வீட்ல பார்த்தோம்ல அந்த போட்டோ பத்தி அவர்கிட்ட கேட்கணும் அசோக் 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 நான் பேசுறது உனக்கு என்ன சசு கழுத்து வலை எப்பல இருந்த ஏன் கிட்ட சொல்லல அந்த ஆக்சிடென்ட் ஆச்சுல அதனால இருக்கும் டோன்ட் டேக் இட் லைட்லி அபி உடனே நம்ம போய் டாக்டர் பார்க்கலாம் அதன அப்புறம் பார்த்துக்கலாம் முதல்ல வந்து வெளிய முடிப்போம் அவர் பேரு என்ன சர்மா என்னுடைய பிரியமான யானிய நீ சாகடிக்க பார்க்கறியா ம் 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 ராணி மேல போர் தொடுத்தா இந்த அங்க இனி நீங்க எப்படி தப்பிக்கலாம் மட்டும் யோசிங்க அது வரைக்கும் வந்த விருந்தா நீங்க கிட்ட பேசிட்டு வர நீங்க தான் எனக்கு நான் இந்த ஆர்டிக்கலை பற்றி தெரிஞ்சிக்கலாம்னு வந்திருக்கோம் கேளுங்க இதில் எழுதியிருக்கிறதுலாம் உண்மைதானா இதான உங்க சந்தேகம் நான் இன்னும் பெருசாக எதிர்பார்த்தேன் நான் ஒரு ரைட்டர் சைக்காட்டிஸ்ட் கிடையாது ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உண்மையாக தான் இருக்கும் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி போட்டோஸ் ஏன் எனக்கு வருது இதை பார்த்தா உங்களுக்கே புரியும் பாருங்க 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 அப்புறம் இதை நம்புறதும் நம்பாததும் உங்களோட விருப்பம் இப்போ கம்ப்யூட்டர் வச்சு என்ன வேணாலும் செய்யலாம் ஃபோட்டோஷாப்புங்கிற சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி ட்ரிக் ஃபோட்டோகிராஃபி மாதிரி அதாவது டபுள் எக்ஸ்போஷர் மாஸ்கிங் உங்களுக்கு இதை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த எல்லா ஃபோட்டோ பொய்யானதா சில இதெல்லாம் உண்மையும் இருக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்கலாம் நீங்களே சொல்லுங்கள் நீங்க தான் இதில் எக்ஸ்பர்ட் ஆச்சு இப்போ நம்ம நார்மலாக ஃபோட்டோ எடுக்கணும்னா என்ன பண்ணுவோம் கேமராவை எடுத்து கிளிக் பண்ணுவோம் எடுத்த ஃபோட்டோவை உடனே பார்க்கணும்னா எந்த கேமராவில் பார்ப்போம் டிஜிட்டல் கேமராஸ் செல்ஃபோன் கேமராஸ் வீடியோ கேமராஸ் ஏ எக்ஸ்கூஸ் மீன் செகண்ட் முன்னாடி வரும் நீங்க பாக்குற இந்த போட்டோஸ் அப்படி எடுக்கப்பட்டது தான் Sonia? Hei? Bapak ada di mana? Di லேட் மிஸ்டர் எல் கே சர்மா எப்பவும் என் தலையில ஏறி உட்காருவாரு ஆனா விளையாடும் போது இந்த சேர்ல உட்காருவாரு வணக்கம் பா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க எல்லா ஆத்மாவும் தப்பானது கிடையாது அதனாலதான் இந்த போட்டோஸ் என்னை யோசிக்க வச்சு இந்த புக்ஸை எழுத வச்சது அது மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இத பத்தி ஆராய்ச்சி பண்ண ஒரு பெரிய விஞ்ஞானிகள் கூட்டமே இருக்கு அவங்கள இதை உண்மை நம்புறாங்க ஆனா இந்த ஆத்மாக்கள்ல ஏன் இப்படி அலையுது ஆத்மாக்கள்லாம் அலையிறது இல்ல நாம தான் அதை வெளியே கொண்டு வரோம் நமக்கு துணையா இந்த காந்த மாதிரி நீங்க முழு நம்பிக்கை வச்சு விருப்பப்பட்ட ஆவிய கூப்பிட்டா வரும் வழியா கூட ஆத்மாவுக்கும் மனுஷனுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது ஏதோ ஒரு வகையில் இந்த ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருந்துகிட்டு தான் இருக்கும் எனக்கு ஒண்ணு புரியல இப்போ நீங்க ஒருத்தர் மேல அளவுக்கு அதிகமா அனுபவிச்சிட்டீங்கன்னு வைங்களேன் உங்களை யாராலையும் பிரிக்க முடியாது ஒருவேளை அவங்க உங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம் உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம் அப்படி இல்லைனா நீங்க யார் மனசையாவது காயப்படுத்தி உங்களால மன ரீதியா பாதிக்கப்பட்டவங்கள கூட இருக்கலாம் உங்களால யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா ம் ம் ரெண்டு பேரும் ஏன் மூஞ்சி எப்படி வச்சுக்கிறீங்க நான் விளையாட்டுக்கு சொன்னேன் ஆ ஒரு ஆத்மாவுக்கு என்ன வேணும் அதுக்கான பதிலை நீங்க தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஃபோட்டோவை பாருங்க ம் சார் மாடல்ஸ் ரெடியா இருக்காங்க போட்டோ ஷூட்காக அதை சொல்ல வேண்டியதானே நீ போய் லென்ஸ் பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போய் அப்படியே பேக் ட்ராப் அரேஞ்ச் பண்ணு சரிங்க சார் போறேன் சார்